ஒருத்தன் தன்னை பத்தி எப்பவுமே தாழ்வாவே நினைச்சிட்டு இருப்பான். அப்படிப்பட்டவன் ஒரு நாள் கடவுளை வேண்டி தவம் இருந்தான். கடவுளும் அவன் முன்னாடி தோன்றினாரு. அவன் கடவுளை பார்த்து கேக்குறான், என்னை ஏன் இப்படி படைச்சீங்க கடவுளே, என் வாழ்க்கையோட மதிப்பு தான் என்ன அப்படின்னு. கடவுள் அவன்கிட்ட ஒரு சிகப்பு நிற கல்லை கொடுத்து, இதோட மதிப்பை தெரிஞ்சுக்கிட்டு வா, ஆனா விற்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. அவனும் அந்த கல்லை எடுத்துக்கிட்டு ஒரு ஆரஞ்சு பழ வியாபாரி கிட்ட காட்டினான். அந்த கல்லுக்கு பதில் ஒரு டசன் ஆரஞ்சு பழம் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதையே ஒரு உருளைக்கிழங்கு வியாபாரி கிட்ட காட்டினான். ஒரு மூட்டை கிழங்கு தரேன்னு சொல்றாரு. நகை கடையில கொண்டு காட்டினான். ஐம்பதாயிரம் பொற்காசுகள் தரேன்னு சொன்னாரு. இவன் மறுக்கவே ஒரு லட்சம் பொற்காசுகள் தரேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் அந்த கல்லை எடுத்துக்கிட்டு ஆபரண கற்கள் விற்கிற க வியாபாரி கிட்ட காட்டினான். அதோட மதிப்பை கேக்குறான். அந்த கல்லை வாங்கி பல முறை பரிசோதிச்சுட்டு, இந்த அருமையான மாணிக்க கல் உனக்கு எங்கப்பா கிடைச்சிது? ஒட்டுமொத்த உலகத்தையும் வித்து கொடுத்தா கூட இந்த கல்லுக்கு ஈடு இணையே இல்லையே அப்படின்னு அவர் சொல்றாரு. குழப்பம் அடைஞ்சான் இவன். கடவுளை பார்த்து நடந்ததெல்லாம் சொல்றான். அதுக்கு கடவுள் சொல்றாரு, பாத்தியா, ஒரே கல்லுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மதிப்பு கொடுக்குறாங்க. ஆனா கடைசியா அந்த கல்லோட உண்மையான மதிப்பை ஒருத்தர் தான் சொல்றாரு. அதே மாதிரி தான் உன்னை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி குறைத்து மதிப்பீடு செய்வாங்க. அதுக்கெல்லாம் கவலைப்படாத. உன் உண்மையான மதிப்பை தெரிஞ்சிட்டு இருக்கவங்கள விரைவில் நீ பாப்ப. மனசு தளராத அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. இந்த கதை மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, கடவுளின் படைப்பில் ஒவ்வொருத்தரும் அபூர்வமானவங்க தான். தாழ்வு மனப்பான்மை கூடவே கூடாது. நம்ம பத்தி உயர்ந்த எண்ணம் நமக்கு தாங்க முதலில் இருக்கணும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்பு மிக்கவங்க தான். உங்களுக்கு நிகர் நீங்களே தான். யாரும் உங்களுக்கு ஈடு இணையே கிடையாது.